Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டா பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப சோழன் மேல ஒரு திருட்டு பழிய போடுறாங்க. பிளான் பண்ணி கரெக்டா பணத்தையும் நகையும் சோழன் கையில கொடுத்து ஒருத்தர்கிட்ட போய் கொடுக்க சொல்லியிருந்தாங்க இல்லையா? அவங்களே பணத்தையும் கொடுத்து அவங்களே ஆளை செட் பண்ணி சோழன் கிட்ட இருந்து பணத்தை திருடினது மட்டும் இல்லாம சோழனையும் கார்ல புடிச்சு தூக்கி போட்டு போறாங்க. இப்ப பணம் போகல, நம்ம நினைச்ச நேரத்துக்கு அங்க போகல அப்படின்னு வேணும்னே வந்து இங்க நிலாவோட அண்ணன் மனோகரன் கிட்ட சொல்ல, என்னது பணம் இன்னும் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட போய் சோழனுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு கேளு அப்படின்னு சொன்னா, நிலா ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்ப சோழன் தான் பணத்தை தூக்கிக்கிட்டு எங்கேயோ ஓடிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி சோழன் மேல ஒரு திருட்டு பழிய போடுறாப்ல. ஸோ இப்ப நிலா என்ன நினைக்க போறாங்க? நிலாவை வந்து பாத்தீங்கன்னா சோழன் திருடன் அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காக சில காரியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் நம்ம சோழன் அதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு வந்துருவாப்புல. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.